நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மாமா, அக்கா, நான் ஒரு கதை சொல்றேன். ஒரு பெரிய மலையில.
ஐயோ போதுமா தாயே, கொஞ்சம் நிறுத்துறியா? லோட லோடன்னு. ஆனா உனக்கு லொட லொடன்னு பேசுறத பார்த்தா போர் அடிக்கல? எனக்கு பயங்கரமா போர் அடிக்குது. இன்டர்வல் வேணும் ப்ளீஸ்.
இன்டர்வல் வேணுமா?
ஆ ஆ
இன்டர்வல் வேணுமா? உன்னை மர்டர் பண்ணிட்டேனா என் லைஃப் ஆம்பிஷனே நிறைவேறிடும்.
அப்படியா?
நீ எல்லாம் எதுக்கு பூமிக்கு பாரமா இருக்க?
இவ பாத்தியா பாத்தியானா முன்னதான் சாவை பத்தி பேசுனா, இப்ப மர்டரை பத்தி பேசுறா.
சொன்னா கேளுங்க. சரி வேண்டாம்,
கத்தி எடுத்து ஒண்ணு.
விடு.
கத்தி மட்டும் இல்ல, பாமாலேயே என்ன கொல்ல முடியாது.
ஏய்
சரி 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 வேண்டாம். உங்க ரெண்டு பேர் சண்டையில நாங்க ரெண்டு பேரும் மாட்டிட்டு முழிக்கிறோம். சின்ன பசங்க மாதிரி சண்டை போடாம கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. சண்டையெல்லாம் வேண்டாம், சமாதானம் மட்டும். ஓகே? இங்க பாருங்க, ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு. நீங்க எல்லாரும் போய் தூங்கணும். அதனால காலையில பேசிக்கலாம். சீக்கிரம் எல்லாரும் போய் தூங்குங்க. பாய். என்ன உட்காந்துட்டே இருக்க?
ஓ ரியலி?
கிளம்பு போ.
மாமா, ஆனா எனக்கு தூக்கம் வரலையே.
சொல்லு. ஆனா எங்க எல்லாருக்கும் தூக்கம் வருதே.
அடி புரிஞ்சுக்கோடி மரமண்ட, அண்ணனுக்கு கொஞ்சம் பிரைவசி வேணும், தனியா விடு.
ஓ
Let's go, come. ஆ வா போலாம்.
மாமா, ஆமா எனக்கு தூக்கம் வருது.
அப்ப சீக்கிரம் கிளம்பு. எழுந்துரு, சீக்கிரம் எழுந்துரு.
போதும், இடத்த காலி பண்ணிட்டு வா.
கிளம்பு கிளம்பு, சீக்கிரம் எழுந்திரிச்சு வா.
ஆ வரேன்.
ஓகே நீ பாய்,
Bye bye, good
பாய் மாமா, பாய் அக்கா, good night.
good night, bye.
night.
பாய். இப்போ எதுக்கு டல்லா இருக்க?
Vinay, Malathi சாவை பத்தி எப்படி பேசினான்னு பாத்தீங்கல்ல? அதை கேட்டதுல இருந்து என்னோட மனசுக்குள்ள என்ன புரியாத பயம் வந்துருச்சு.
எல்லாரை விட உன் தங்கச்சி பத்தி உனக்கு நல்லா தெரியும். அவ ஒரு விளையாட்டு பொண்ணு. உங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு வித்தியாசம் இருக்கு, என்ன தெரியுமா? ஒருத்தி எந்த விஷயத்தை பத்தியும் சீரியஸா எடுத்துக்க மாட்டா, இன்னொருத்தி எல்லா விஷயத்தையுமே சீரியஸா எடுத்துப்பா.
என்ன வேற என்ன பண்ண சொல்றீங்க வினய்? அவளை என்னால திருத்தவே முடியல. அதை நினைச்சாலே எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது.
உனக்கு ஒன்று தெரியுமா? எனக்கு அப்படிலாம் தோணல. நான் எப்போ மாலதியை பார்த்தாலும் எனக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வந்துடும். நம்ம Malathy பார்க்க விளையாட்டு பொண்ணா இருந்தாலும் அவ பேசுற விதம், பழகுற விதம், யோசிக்கிற விதம் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பிலீவ் மீ, Malathy எந்த தப்பும் பண்ண மாட்டா. சரி, அப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோமா?
Thank you so much madam. உங்களோட உதவி மட்டும் இல்லைன்னா இந்த அனாதை ஆசிரமத்தை எப்பவோ மூடியிருப்போம்.
Don't worry, it's my pleasure. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா இல்ல உதவி ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு உடனே ஃபோன் பண்ணுங்க.
ஷாலினி மேடம், உங்களுக்கு ஃபோன் பண்ண வேண்டிய அவசியமே வராது. ஏன்னா நீங்க பண்ண வேண்டிய உதவியெல்லாம் ஏற்கனவே பண்ணிட்டீங்களே, அதனால.
Shalini aunty,
So that's it. Excuse me.
Okay madam.
நான் தான் உங்ககிட்ட சொன்னனே நான் பிஸியா இருக்கேன்னா. ஆனா நீ உன்னோட பிடிவாதத்தை கொஞ்சம் கூட விட்டு கொடுக்கல. நீ இன்னும் அப்படியே தான் இருக்க மாயா.
ப்ளீஸ் ஆண்டி, நான் மாறிட்டேன் ஆண்டி. அது மட்டும் இல்ல, நான் பண்ண தப்பையும் உணர்ந்துட்டேன். எனக்குள்ள இருந்த அகங்காரத்தையும் தீய வச்சு கொளுத்திட்டேன். நான் விஸ்வாவோட காதல தூக்கி எறிஞ்சு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் ஆண்டி.
இங்க பாரு மாயா, அத பத்தி உங்ககிட்ட பேச நான் கொஞ்சம் கூட விருப்பப்படல.
ஆண்டி, தயவு செஞ்சு நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. நான் உண்மையா தான் சொல்றேன். நான் இப்ப மாறிட்டேன். யாராவது தப்பு பண்ணா அவங்க திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. ப்ளீஸ் ஆண்டி, நான் உங்ககிட்ட ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும்தான் கேக்குறேன்.
இது உனக்கும் விஸ்வாக்கும் நடுவுல நடந்த விஷயம்.
விஸ்வா காதலுக்கு பதிலா மனசுல வெறுப்பதான் வளர்த்து வச்சிருக்கான். அவ என் முகத்தை கூட பார்க்க விரும்ப மாட்டேங்கிறான். இதுல அவனோட தப்பு எதுவுமே இல்ல, எல்லா தப்புமே என்னோடதுதான். அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம நான் உங்களை தேடி இங்க வந்திருக்கேன்.
ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷன்ல இப்படிதான் பர்சனல் விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுவாங்களா?
இங்க வந்ததுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஆண்டி. எனக்கு இதை விட்ட வேற வழியே தெரியல. எனக்கு உங்க வீட்டுக்கு வரத்துக்கும் தைரியம் இல்ல. அதனாலதான் நான் இங்க.
பாரு, விஸ்வா அவனோட மனசை மாத்திக்கிற வரைக்கும் நான் எந்த உதவியும் செய்ய முடியாது. Okay, excuse me.
அவன் மனசுல இன்னும் எனக்கு இடம் இருக்கு ஆண்டி.
ஆமா ஆண்டி, விஸ்வா இன்னும் என்னை காதலிச்சிட்டு இருக்கா. அப்படி இல்லைன்னா எப்பவோ என்னை மறந்துட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிருப்பா. ஆனா அவனால இன்னும் என்னோட காதல முழுசா மறக்க முடியல. இதுதான் எனக்கு இருக்க கடைசி நம்பிக்கை. எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா மறுபடியும் அவன் மனசுல இடம் பிடிச்சு அவன் வாழ்க்கையில சந்தோஷத்தை ஏற்படுத்துவேன். ஆண்டி, அன்னைக்கு அப்படி நடந்துகிட்டதுக்கு யார்கிட்ட வேணாலும் மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கேன். ஆனா நான் இப்ப முழுசா திருந்திட்டேன். என்னை நம்பி அவன் கூட சேர்த்து வைங்க ஆண்டி. இனிமே எப்பவுமே விஸ்வாவோட வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும் ஆண்டி. அவனுக்கு எவ்வளவு அன்பு தேவையோ அவ்வளவு என்னால கொடுக்க முடியும் ஆண்டி. ஏற்கனவே என் காதல ஒரு தடவை தொலைச்சிட்டேன், மறுபடியும் தொலைக்க விரும்பல. ப்ளீஸ் ஆண்டி, எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடுத்து பாருங்க. ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பாட்டிமா, Malathy க்கு கேன்சர் வந்திருக்கு.
இல்ல இல்ல பாட்டி, எனக்கு இந்த மருந்தெல்லாம் வேண்டாம் ப்ளீஸ்.
ஏ, பச்சை குழந்தை மாதிரி அடம் பிடிக்கிற, இந்த மருந்து போட்டுக்க.
இல்ல இல்ல பாட்டி, இல்ல இல்ல வேண்டாம் பாட்டி.
Malathy, Malathy,
பாட்டி சொன்னா கேளுங்க பாட்டி, அது பார்த்து எனக்கு வாமிட் வருது பாட்டி.
சாப்பிட மாட்டேன் நான் சொல்றேன். ஏ பசங்களா, அவளை புடிங்க புடிங்க.
இனி நீங்க ரெண்டு பேரும் என்னோட பொறுப்பு. இந்த வீட்ல இருக்கணும்னா சில கட்டுப்பாடுகள் இருக்கு. இது உங்க பாட்டி வீடு, உங்க அம்மா வீடு இல்ல. புரிஞ்சுதா? போங்க, உள்ள போங்க.
பாட்டி, கணக்கு சரியான்னு பாருங்க.
ஆ, சரியா தான் போட்டிருக்க. எதுக்கும் ஒரு தடவை செக் பண்ணிடு, என்ன?
ம்.
ம், படி.
இப்ப சரியான்னு பாருங்க.
ஆ, கரெக்டா இருக்கு. Malathy, படிப்புல கவனம் செலுத்து. சரிம்மா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நீங்க படுங்க.
ம்.
புக்கெல்லாம் வச்சுட்டு வா.
எஸ், என்னோட ஃபேவரட் ஸ்டோரி புக்.
உன் மேல நான் கோவமா இருக்கேன். எப்ப பாரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்க. இனிமே நீ என்கிட்ட பேச வேண்டாம்.
சாரி பாட்டி, இனிமே நான் அப்படி பண்ண மாட்டேன். சாரி.
நான் பேச மாட்டேன்னு சொன்னேன்ல.
பாட்டி, என்னை இந்த ஒரு வாட்டி மன்னிச்சிருங்க, இனிமே பண்ண மாட்டேன். பாட்டிம்மா பாட்டிம்மா என் கூட பேசுங்க. பாட்டிம்மா பாட்டிம்மா என் கூட பேசுங்க. இப்படி பேத்தி கூட பேசாம உம்முன்னு இருக்காதீங்க. பாட்டிம்மா பாட்டிம்மா பேசுங்க. என் செல்ல பாட்டியம்மா பாட்டியம்மா பேசுங்க. என் நல்ல பாட்டியம்மா என் கூட பேசிடுவாங்க. பாட்டியம்மா பாட்டியம்மா பேசுங்க.
ஏன் கடவுளே, ஏன், எதுக்காக எங்களுக்கு இந்த நிலைமை? எங்க வாழ்க்கையில சந்தோஷங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லையா? நாங்க என்ன பாவம் செஞ்சோம்? மாலதியை ஏன் தண்டிச்சீங்க? ஏன் கடவுளே, எனக்கு வாழவே பிடிக்கல கடவுளே, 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 ஏன் கடவுளே.
இன்னைக்கு நாள் எனக்கு ரொம்ப அருமையாக இருக்க போகுது.
ஏ
ஏன்னா நான் கண் முழிச்சதும் இந்த அழகான சிரிச்ச முகத்தை பார்த்துருக்கனே.
வினய், இவ்வளோ காலையில் இவ்வளோ ரொமான்ஸ் தேவையா?
ம்.
சீக்கிரமா ரெடியாகி கோர்ட்டு கிளம்புங்க. எழுந்துருங்க.
அட, இன்னும் மணி 7 கூட ஆயிருக்காது, அதுக்குள்ளே என்ன அவசரம்? கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கலாமே.
எனக்கும் தெரியும் மணி இன்னும் 7 கூட ஆகலன்னு. ஆனா தாத்தாவோட ஆர்டர் என்ன தெரியுமா? உங்களை இன்னும் 1/2 அன் ஹவர்க்குள்ள ஆஃபீஸ்க்கு வர சொல்லியிருக்காரு. யாரோ ஷர்மாவோட ஃபைலை ரெடி பண்ணணுமா, அதுவும் 9 மணிக்குள்ள.
ஓ, மறந்தே போயிட்டேனே.
மறந்துட்டீங்களா? பரவாயில்ல, இப்பவே ரெடி ஆயிடுங்க. தாத்தா ஆல்ரெடி ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டார் தெரியுமா?
ஆஹா,
எழுந்துருங்க.
இருந்தாலும் எனக்கு என்னவோ இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு மூடே இல்லை. நம்ம ரெண்டு பேரும் ஹனிமூன்லேருந்து சீக்கிரமாக வந்துட்டோமேன்னு உனக்கு தோணலை? இன்னும் கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு வந்திருக்கலாம்.
வினய், நம்ம ஹனிமூனுக்கு எப்ப வேணாலும் போலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு இடத்துக்கு போகணும். ஆஃபீஸ் கிளம்புங்க. இல்லாட்டி நீங்க லேட்டா போனதுக்கு காரணம் நான் தானே, தாத்தா என்ன திட்டுவாரு. எழுந்துருங்க, கிளம்புங்க.
சரி சரி இரு, நீ சொன்ன மாதிரி கிளம்புற. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. டீச்சர்ன்றதுனால என்னை பனிஷ் பண்ணுறதா பெஞ்ச் மேலே ஏற்றி நிற்க விட்டுறாத. அப்புறம் முக்கியமாக தாத்தா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடாத.
சரி, கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன். நீங்க சீக்கிரமா ரெடி ஆகுங்க.
சரி கிளம்புறேன்.
ம் ம்
ம். Malathy, ஒரு ஜோக் சொல்லிட்டா?
என்ன? ம் ம்
இங்க வந்து பக்கத்துல உட்கார சொல்றேன்.
ம் சொல்லு.
கேர்ள் ஃப்ரெண்டோட டெஃபினேஷன். முதல்ல உங்ககிட்ட இருக்க பழக்கத்தெல்லாம் ஒன்னொன்னா மாத்திடுவா. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சொல்லுவா நீ முன்ன மாதிரி இல்லைன்னு. எப்படி?
<laughs> கேவலமா தான் இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல. கேர்ள் ஃப்ரெண்ட் பத்தி கரெக்டா தான் சொல்லிருக்காங்க. உண்மையிலே இந்த பொண்ணுங்களா ரொம்ப போரிங் பா. எப்படிதான் இந்த பசங்க ஹேண்டில் பண்றாங்க தெரியல.
என்ன உன் மனசுல ஆம்பளை நினைப்பா? ரிலாக்ஸ்.
பார்த்தா எப்படி தெரியற? போட்டு வச்சுக்கலாமா?
என்னால முடியாது. ஏன்னா உன்னோட மசில்ஸை பார்த்தா பயமா இருக்கு. I am sorry. ஆப்பிள வேணா கூட சாப்பிட்றேன்.
பயப்படாத, ரொம்ப வலிக்காது.
ம் ம்.
ட்ரை பண்ணி பாருப்பா. என்ன பயமா? பயந்தான் கொடி.
விஸ்வா,
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
விஸ்வா, அப்பாக்கு ஆஃபீஸ்ல சில இம்பார்ட்டன்ட் ஃபைல்ஸ் எல்லாம் தேவைப்படுதான். நீ கொஞ்சம் கொண்டு போய் கொடுத்துட்டு வரியா? அப்புறம் போன உடனே திரும்பி வந்துடாத, அங்கேயே கொஞ்ச நேரம் இரு. அப்பா சந்தோஷப்படுவாரு. இப்படி வீட்ல உட்காந்து டைம் பாஸ் பண்றதை விட அது பெட்டர் தானே?
அத்த, உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு ஃபைல் அனுப்பணுமா இல்லை என்ன அனுப்பணுமா? ஐ மீன் டிரைவர் ஆஃபீஸுக்கு ஃபைல்ஸ் எடுத்துட்டு போலாம்ல, நான் எதுக்காக?
உனக்கு எப்பதான் மெச்சூரிட்டி வரும்னு தெரியல விஸ்வா.
அத்த, தயவு செஞ்சு மறுபடியும் ஆரம்பிச்சிடாதீங்க ப்ளீஸ்.
ஏய்,
விஸ்வா, நீ கவலைப்படாத. நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இத பாரு. ஆமா, நீ சொல்றது சரிதான். டிரைவர்ஸ் கூட ஆபீஸ்க்கு ஃபைல் எடுத்துட்டு போலாம். அவங்களுக்கு இதெல்லாம் பெரிய வேலையே இல்ல. ஆனா நான் காலையில மாமா கிட்ட பேசும்போது அவர் ஒரு விஷயம் சொன்னாரு. உங்க ஆபீஸ்க்கு பக்கத்துல ஒரு புது கார் ஷோரூம் திறந்திருக்காங்களாம். சோ I think நீ ஒரு புது கார் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கல. சோ இந்த ட்ரிப் அதுக்கு வசதியா இருக்குமே. நீ ஆபீஸ்க்கு போய் ஃபைலையும் கொடுத்துட்டு வரலாம், ஷோரூம்க்கும் போயிட்டு வரலாம். கார் பிடிச்சிருந்தா புக்கிங்கும் பண்ணிடலாம். நல்ல ஐடியா தானே? ஆன்டி வேலையும் முடிச்ச மாதிரி இருக்கும், உன் வேலையும் முடிச்ச மாதிரி இருக்கும். What's say?
பரவாயில்லையே, நீயும் சில நேரங்கள்ல நல்ல ஐடியா தான் கொடுக்குற.
ஒத்துக்கிட்டல, கை கொடு.
நான் சொன்னது சில நேரம் மட்டும். ஓகே அத்தை, ஃபைல்ஸ் எங்க?
அப்பாவோட ரூம்ல டேபிள் மேல.
ஓகே, இந்தா இந்த லேப்டாப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆப்பிள் சாப்பிடு.
நான் உன்னோட போட்டோஸ்ல பாத்துருவேனே.
அதை பத்தியெல்லாம் நான் ஒன்றும் கவலைப்பட மாட்டேன், ஏன்னா எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டேன்.
என்ன, ஏன் இப்படி பண்ண?
Well done Malathi. இங்க யாராலையும் இவ்ளோ நாள் பண்ண முடியாதத நீ நிமிஷத்துல பண்ணிட்ட. விஸ்வா முதல் தடவையா ஆபீஸ்க்கு போறதுக்கு ஒத்துக்கிட்டான். அதுவும் உன்னோட முயற்சியால. Thanks.
முதல் தடவையா ஆன்ட்டி வாயால பாராட்டு மழையா? ஹார்ட் அட்டாக்கே வந்துரும் போல இருக்கே.